புதிதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து பிப்ரவரி 3 அன்று கடலுக்கு சென்று கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 2 விசை படகுகளை சிறைப்பிடித்து படகுகளில் இருந்த 23 மீனவர்களில் 20 மீனவர்களை மட்டும் விடுதலை செய்த இலங்கை நீதிமன்றம் 2 படகுகளின் ஓட்டுநர்களுக்கு தலா 6 மாதங்கள் சிறை தண்டனையும் ஒரு மீனவருக்கு 1 ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தது. இதனால் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 20ஆம் தேதி பேரணியாக சென்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர் மீனவ பிரதிநிதிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையினால் இந்த வேலை நிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றிய மீன்வளத்துறை மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்களிடம் தமிழக மீனவ பிரதிநிதிகள் நேரடியாக சென்று சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பின்னரும் மத்திய அரசு எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் மேலும் ஒரு ராமேஸ்வரம் மீனவரான ஜான்சன் என்பவருக்கு இலங்கை நீதிமன்றம் மீண்டும் 6 மாத சிறை தண்டனையை நேற்று விதித்துள்ளது. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி காலத்தில் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் அடக்குமுறை மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த 2014 முதல் பிப்ரவரி 2024 வரையிலுமான 10 ஆண்டுகளில் சுமார் 400 படகுகள் உட்பட 3179 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். பிரதமர் மோடி ஆட்சியின் வெளியுறவு கொள்கையில் ஏற்பட்ட தோல்வியினால் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் அத்துமீறலும் தாக்குதலும் தொடர்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு பாம்பனில் பாஜகவினர் சுஷ்மா சுவராஜ் தலைமையில் கடல் தாமரை மாநாடு நடத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களுக்கென தனி அமைச்சகம், இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் கைது இருக்காது என வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தார்கள். அந்த வாக்குறுதிகள் எதையும் இதுவரை நிறைவேற்றாமல் தமிழக மீனவர்களுக்கு எதிரான அரசாக ஒன்றிய பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது என காங்கிரஸ் பாராளுமன்ற அலுவலகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ராமசுப்புராம் தெரிவித்தார். உடன் பஞ்சவர்ணம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் மீனவரணி தலைவர் SLS Akbar அலி, மாநில சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர் SC ST மாநில துணைத் தலைவர் KR Anbazhagan, Thirumayam நகர காங்கிரஸ் தலைவர் பெருமாள், மாநில SPSC பொதுச் செயலாளர் சேர்ந்த செந்தில்குமார், மாவட்ட சேவா தள தலைவர் முத்தையா, வட்டார துணைத் தலைவர் நடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி மோடி அரசாங்கம் மீனவர்களுக்காக கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் கடந்த 10 ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழகத்தில் தொடர்ந்து ராமநாதபுரம் பகுதியில் உள்ள மீனவர்கள் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்திலிருந்து கடற்கரை ஓர உள்ள ஊர்களில் உள்ள மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்லும்போது கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று ராமநாதபுரத்திலிருந்து 2 விசைப்படகுகளில் 23 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றிருக்கிறார்கள். அவர்கள் கச்சத்தீவு ஓரத்தில் மீன்பிடித்து கொண்டிருக்கையில் இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்தார்கள் என்று சொல்லி அந்த 2 படகுகளையும் கைது செய்து அழைத்து சென்று இலங்கை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி இருக்கிறார்கள். இலங்கை நீதிமன்றமானது 20 பேரை மட்டும் விடுதலை செய்து படகு ஓட்டுநர் 2 பேருக்கு தலா 6 மாதம் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. ஒரு மீனவர் ஒருவருக்கு ஓராண்டு சிறை தண்டனையை இலங்கை நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. இந்த பிரச்சனை காரணமாக ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள மீனவர்கள் ராமேஸ்வரத்திலே ராமநாதபுரத்திலே தொடர்ந்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். கடந்த 20ஆம் தேதி போராட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சென்று நடவடிக்கை எடுக்க வேண்டி கேட்டிருக்கின்றார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் பேரில் அந்த போராட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் மீண்டும் டெல்லிக்கு சென்று மீன்வளத்துறை, பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை அணுகி இங்கே உள்ள பிரச்சனை அவர்கள் சொல்லும்போது நிச்சயமாக தீர்த்து வைப்பதாக அங்கேயும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக 2014 பிஜேபி ஆட்சிக்கு வந்த பின்னர், மோடி அவர்கள் பிரதமரான பின்னர் தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படை கொடுக்கின்ற துயரங்களை எதற்கெடுத்தாலும் கைது செய்கின்ற அந்த நடவடிக்கைக்கு நம்முடைய அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக மீனவர்கள் துன்புறுத்தப்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள்.
ஆக கடந்த 10 ஆண்டுகளில் மீனவர்களுக்காக எந்த ஒரு நலனையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. கடந்த 2013இல் தேர்தலுக்கு முன்னர் சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய தலைமையில் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களுக்கு தனி வாரியம் அமைக்கப்படும், இலங்கை அரசாங்கம் மீனவர்களை கைது செய்யாமல் தடுத்து நிறுத்தப்படும், இலங்கைக்கு ஒரு அமைச்சரும் தனி அமைச்சகமும் அமைக்கப்படும் என்று கடல் தாமரை என்ற ஒரு மாநாட்டை நடத்தி அந்த மாநாட்டிலே சுஷ்மா சுவராஜ் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். வாக்குறுதி கொடுத்தது மட்டும்தான். இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கடற்கரை ஓரம் உள்ள மாவட்டம் வரை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி வரை மீனவர்கள் துன்புறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் இலங்கை அரசாங்கம் எடுக்கின்ற வழக்கமான நடவடிக்கையாக இருக்கின்றது. இந்த வழக்கமான நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும், மீனவர்களுக்கு ஒரு விடிவு கால வேண்டும், மீனவர் பிரச்சனையிலே மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மாண்புமிகு செல்வ பெருந்தகை அவர்கள் பதவியேற்ற பின்னர் இந்த மீனவர் பிரச்சனையை முதன் முதலாக கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே தலைமையுடைய அறிவுரைக்கு ஏற்ப இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடத்தி இருக்கின்றோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.